ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ நான் எதுவுமே சொல்ல விரும்பலை, ஏன்னா என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ரெகுலராக போடணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட்டு முடிய மாட்டேங்குது. எப்பவும் போல தான். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோஸ் கண்டிப்பாக நான் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். எப்பயாச்சும் என் சேனலில் வீடியோஸ் வந்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆனனால இன்றைக்கி நான் என்ன வீடியோட வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஒரு நல்ல மெமரிஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து சின்ன வயசில் எனக்கு காது குத்துனப்போ போட்டது அப்படின்னு சொல்லிட்டும், இல்லை நான் காலேஜ் படிக்கும் போது போட்டிருந்தேன், இல்லை என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சேமித்து வாங்கின நகை, இல்லை என்னோடய சேல்ரியில் வாங்கின நகைன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து சென்டிமெண்ட்டாக நிறையா பேர் பேசியிருக்காங்க. ஸோ அப்போல்லாம் எனக்கு தோணும், எனக்கு வந்து அந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக எதுவுமே இல்லை. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நகை மேலெலாம் பெருசாக ஒரு ஈடுபாடோ ஆர்வமோ இருந்தது கிடையாது. அதனால் அப்போது இதோட மதிப்பெல்லாம் தெரிஞ்சதில்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் போட்டுன்னு கம்பலை கூட எங்கள் வீட்டில் வந்து நான் கல்யாணம் முடிஞ்சு வரப்போ வந்து எங்கள் அம்மா வந்து அந்த கம்பல் வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கழட்டி வாங்கிட்டாங்க. ஸோ அப்போல்லாம் ஐடியா இல்லை, நமக்கு வந்து ஒரு 3/4 பவுனில் கம்பல் போடுறாங்களே, நம்மளால் இதை தினமும் போட்டுக்க முடியுமா, யூஸ் பண்ண முடியுமா? அப்போ நான் போட்டிருந்த கம்பல் வந்து 1/4 பவுன் 2 கிராம். ஸோ இந்த கம்பல் இருந்ததுன்னா நம்ம அதுக்கப்புறம் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரிலாம் யோசனை இல்லை. ஸோ அவங்க கேட்டோன்னே வந்து கழட்டி கொடுத்தாச்சு. அவங்களே எதுவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, ஏன்னா அந்த கம்பலெல்லாம் போட்டு தான் அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு கம்பல் வாங்கிக்கிட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி நானும் சென்டிமெண்ட்டாக யோசிக்கவோ ஃபீல் பண்ணவோ எனக்குன்னு எந்த ஒரு கம்பலும் கல்யாணத்துக்கு முன்னாடி கம்பல்னு இல்லை, எந்த ஒரு ஸ்வீட் மெமரிஸுமே வந்து கோல்டு சம்மந்தமாக இருந்தது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் தான் இந்த கம்பல் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்காக முதல் முதல் வாங்கி கொடுத்தது. இதுவுமே பார்த்திங்கன்னா இதே இப்போ நான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இப்படியே இது வாங்கினது கிடையாது. முதல் முதல் வந்து எனக்கு ஒரு ஜிமிக்கியாக தான் வாங்கி கொடுத்தாங்க 2 கிராமில். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த 3/4 பவுன் கம்பலை வந்து ரெகுலராக ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு 7-8 மாதம் கிட்ட நான் காதிலே போட்டு இருந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காது வந்து ரொம்ப தொங்குற மாதிரியும் காது வலி கொடுக்குற மாதிரியும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட சொல்லி நாங்கள் சேவ் பண்ணி சேர்த்து வச்சு முதல் முதல் வாங்கின கம்பல் வந்து ஒரு ஜிமிக்கி 2 கிராமில் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஜிமிக்கி வந்து லைட் வெயிட் 2 கிராம்ன்றனால அது டெய்லி யூஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கீழே தொங்குற ஜிமிக்கி மட்டுமே வந்து அப்படியே கலண்டி விழுந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என் பையன்லாம் பிறந்ததுக்கப்புறம் அந்த கம்பலை நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். பண்ணி அதுக்கப்புறம் வாங்கின கம்பல் வந்து ஒரு சின்ன கம்பல். ஸோ அது வந்து எனக்கு அந்தளவுக்கு பார்வையாக இல்லை. வெயிட் என்னவோ 2 கிராமு, ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ஒரு 1 கிராம் கம்பல் மாதிரி அது இருக்கும். ஸோ அந்த நேரத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா காசு போட இல்லாததுனால நான் போட்ட ஜிமிக்கி எவ்வளோ வெயிட்டுக்கு போச்சு, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு போச்சோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே வரா மாதிரி பார்த்து அந்த சின்ன கம்பலை வாங்கிட்டேன். ஸோ ஒரு கொஞ்ச நாள் தான் அதை நான் போட்டிருப்பேன். அது என் முகத்துக்கு சுத்தமாக பார்வையாக இல்லை, கம்பல் இருக்கா மாதிரியான ஒரு ஃபீலே இல்லை அப்படின்றனால அதுக்கப்புறமா வந்து மாற்றின கம்பல் தான் வந்து இப்போ நான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கிற கம்பல். ஸோ எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 10 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷத்துக்குள்ளே இந்த கம்பல் வாங்கியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்த்தா அப்போத்துலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கம்பல் வந்து என் கூட தான் இருக்குது. இந்த கம்பல் வந்து எந்த ஒரு டேமேஜுமே ஆனது கிடையாது. நான் வாங்குறப்போ அந்தளவுக்கு ஒரு பிடிப்பே இல்லாமல் தான் வாங்கினேன். ஏன்னா இது மாற்றுறப்பவுமே எனக்கு வேறு ஒரு கம்பல் தான் பிடிச்சிருந்தது. ஸோ அது வாங்குற அளவுக்கு கையில் பணம் இல்லை. நான் வச்சுருந்த பணத்துக்குள்ளே வந்த கம்பல் தான் இது. ஏதோ ஒன்று சரி இருக்கட்டும் இப்போதைக்கு வாங்கிப்போன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மனநிலையில் தான் வாங்கினேன். ஆனால் வாங்கினதுக்கு அப்புறமா தான் நான் இந்த ஒரு டிசைனையே நான் நல்லா கவனிக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் உத்து பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறமும் யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமும் தான் எனக்கு இந்த கம்பல் பிடிக்க ஆரம்பிச்சிது. இதுவுமே வந்து ஒரு தயக்கத்தோடு தான் வாங்கினேன். கீழே வந்து மெலிசாக இருக்கே, இந்த பால் மாதிரி முத்து மாதிரி தொங்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொட்டிடுமோ விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தோட ஒரு டபுள் மைண்டாக தான் வாங்கினேன். ஆனால் இதை வந்து நான் டெய்லி யூஸ் பண்ணியிருக்கேன், எதுவுமே ஆனது கிடையாது. அப்படியே தான் இருக்குது இந்த கம்பல். ஸோ இதை வந்து நான் ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். இது நான் கொஞ்சோன்னு இல்லை, கொஞ்சம் நல்லா வயசானதுக்கப்புறம் கூட இது சென்டிமெண்ட்டாக என் கூடவே வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து கோல்டு வாங்குகிறோம் அப்படின்னா இருக்கிறதெல்லாம் போட்டு போட்டு மாற்றி மாற்றி வாங்குவோம். ஏன்னா கோல்டை பற்றின நாலேஜ் அந்தளவுக்கு இருந்ததில்லை. அதனால் வந்து மாற்றி மாற்றி தான் வாங்குவேன். இப்போது நான் கோல்டை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு தப்பு வந்து பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி எப்பயோ முடிவு பண்ணியாச்சு. ஏதாவது டேமேஜ் அப்படின்றத தவிர்த்து நல்லா இருக்கிற ஒரு பொருளை கொண்டு போய் நம்ம மாற்றவே கூடாது அப்படின்னு சொல்லி என்ன நானே வந்து நிறையா மாற்றிக்கிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து அவ்வளோதான். இப்போது இந்த வீடியோ நான் என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நானும் சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு இந்த கம்பல் வந்து எனக்கு இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த கம்பல் வந்து டேமேஜ் ஆகலை, டெய்லி யூஸும் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறம் இதை போட்டுட்டு மாற்றவும் கூடாது அப்படின்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்தது. அதுவும் நாங்கள் 2 பேரும் தனியாக இருந்து ஃபேமிலி ரன் பண்ணி அவங்களோட வருமானத்தில் நான் சேவ் பண்ணி வச்சுருந்து சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கினது. ஸோ அப்போ வந்து ஜிஆர்டியில் இந்த கம்பல் வாங்குறப்பவும் வந்து எனக்கு கோல்டை பற்றின நாலேஜ் வந்து அந்த வரல, சுத்தமாக வரல. எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஜிஎஸ்டி வேஸ்டேஜின்னு எதுவுமே எனக்கு கால்குலேட் பண்ண தெரியாது. அந்த மாதிரி டைமில் தான் வாங்கினது.
இதோட வேஸ்டேஜ் வந்து 16% போட்டிருந்தாங்க. ஸோ வேஸ்டேஜ் மட்டுமே எனக்கு ஒரு 3000 கிட்ட வந்திருந்தது. நான் போட்டிருந்த கம்பல் போட்டுட்டு மேற்கொண்டு ஒரு 3000 கிட்ட நாங்கள் பே பண்ணி தான் இந்த கம்பல் எடுத்தோம். இந்த கம்பல் வந்து 2 கிராம். ஸோ இந்த கம்பல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ரெகுலராக வீடியோ போட கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.